வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அஹ், ஆசிரியர் டெட் ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் காலி பணியிடங்கள் உள்ளது. ஸோ இந்த காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதின எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடாமல் கிடக்குறீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் இருபத்தி எட்டாயிரத்துக்கும் மேலே இருக்குது. ஸோ உடனடியாக வந்து நிரப்பணும் அப்படின்னு எதிர்க்கட்சி வந்து பார்த்திங்கன்னா கண்டனம் வந்து தெரிவித்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எக்ஸாம் எழுதினவங்களுக்கும் சரி, டெட் தேர்ச்சி பெற்றவங்களுக்கும் சரி, நியமன தேர்வு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த போஸ்டிங்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அதே மாதிரி ஆஹ், இது வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகளாக வந்து ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே இருக்கிறவங்களுக்கு அந்த நியமனம் நிரந்தரமாக வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஸோ அந்த கேள்விக்குறி எல்லாருக்குமே இப்போ வந்து பதில் அளித்திருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ், தற்காலிக ஆசிரியர் நியமனம் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர ஆசிரியராக வந்து பார்த்திங்கன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. நிரந்தரமாக போஸ்டிங் போட முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு வாரங்களுக்குள்ளே அதற்கான விடை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வேகன்சி வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படின்றத கொடுத்துருவாங்க அப்படின்றத அஃபிஷியலாக வந்து ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன ஏது அப்படின்றத முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.